வடகொரியாவின் அணு ஆயுத சோதனை மிரட்டல்களால் எலியும் பூனையுமாக இருந்த Donald Trump, Kim Jong Un இருவர் இடையேயான சந்திப்பு மே மாதத்திற்குள் நடைபெறும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலக அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்துவதை வடகொரியா வாடிக்கையாக வைத்துள்ளது. ஒரே ஒரு பட்டனை அழுத்தினால் போதும் எல்லாம் அவ்வளவுதான் என்று வடகொரிய அதிபர் kim jong உன் மிரட்டலை விடுத்து வந்தார். வடகொரியாவின் அத்துமீறிய நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் ஐநா பல்வேறு பொருளாதார தடைகளை அந்த நாட்டுக்கு எதிராக விதித்துள்ளது. அதேபோல் அமெரிக்காவும் வடகொரியாவின் அடாவடி செயலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் வடகொரிய அதிபர் kim jong உன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க கடிதம் அனுப்பியுள்ளார். வடகொரிய அதிபரின் கோரிக்கைக்கு டொனால்டு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்திருப்பதாக தென்கொரிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சங் யுயி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபரை சந்திக்க அழைப்பு விடுத்த பிறகு இந்த தகவலை யோங் வெளியிட்டார். வரும் மே மாதத்திற்குள் இரு தலைவர்களின் சந்திப்பு நடைபெறும் என கூறப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த சந்திப்பு எங்கு நடைபெறும் என்ற தகவல் இன்னமும் வெளியாகவில்லை. வடகொரியாவின் இந்த திடீர் மனமாற்ற முயற்சியை உலக நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் வரவேற்றுள்ளன. அண்மையில் தென்கொரிய பிரதிநிதிகள் வடகொரிய அதிபரை நேரில் சந்தித்து அணு ஆயுத சோதனைகளை கைவிடுவது குறித்து ஆலோசனை நடத்தியது. இதனையடுத்தே வடகொரிய அதிபர் kim jong உன் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க ஒப்புக்கொண்டதாக தெரிகிறது. வடகொரியாவின் அணு ஆயுத சோதனைகளால் america மற்றும் வடகொரியா இடையே பல மாதங்களாக அச்சுறுத்தல்கள் நீடித்து வந்தன. இந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நடைபெறும் இரு தலைவர்களின் சந்திப்பானது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.